வணக்கம். உலகெங்கு இருக்கும் Narathar Media நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அபிமான ஜோதிடர் ராஜகோபாலன், திருச்சி. வருகின்ற 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு அனைத்து ராசிக்காரர்களுக்கும் புதிய ஆங்கில வருடம் எப்படி அமையப் போகிறது என்பதை பற்றி சற்று பார்ப்போம். இந்த காணொலியை கண்டு உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் ஏற்பட்டால் மேற்கண்ட அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தொடர்பு கொள்ளவும். வாங்க பார்க்கலாம். இந்த வருடம் சோபகிருது வருடம், தமிழ் வருடம், மார்கழி மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி, மகா நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் இரவு 12 மணி 1 நிமிடத்திற்கு ஆங்கில புத்தாண்டு 2024ஆம் ஆண்டு மீன லக்னத்தில் உதயமாகிறது. வணக்கம். தனுசு ராசி அன்பர்களுக்கு புதிய ஆங்கில வருட புத்தாண்டு வாழ்த்துக்கள். தேவகுரு பிரகஸ்பதியை அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மிக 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 அற்புதமான வருடமாகும். தனுசு ராசி அன்பர்கள், சனி உங்களுக்கு 7ஆம் இடத்திலிருந்து நிவர்த்தியாகி மகர ராசிக்கு சென்றுள்ளார். சனி மூன்றாம் பார்வையாக உங்களை பார்ப்பதால் பழைய கடன்கள், பழைய பாக்கிகள் நிவர்த்தியாகும். திருமணமாகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும், இதில் டவுட்டே கிடையாது, கண்டிப்பாக நடக்கும். கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதுவும் இந்த தை மாசி பங்குனிக்கு அப்புறம் கரு உண்டாகும். அவங்கவுங்க குலதெய்வத்தை கண்டிப்பாக வழிபடணும். இந்த பொருளாதாரத்தில் பணம் போட்டவங்களுக்கும் வேற வெளியில் போட்டவங்களுக்கும் அந்த பணத்தோட பிரச்சனைலாம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். குறிப்பாக கல்யாணம் பேசி பல விஷயத்தில் நின்று போனவங்க, அதே மாதிரி தடையில் இருக்கவங்க, ஏற்கனவே பார்த்துட்டு போன மாப்பிள்ளை வந்து உங்களுக்கு திருப்பி நிச்சயம் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. படிச்சுட்டு அடிக்கடி ஃபெயிலியர் ஆகி அரியர்ஸ் வச்சிருக்கவங்க இந்த வருஷம் கண்டிப்பாக பாஸ் ஆகிடலாம். ஞாபக சக்தி கண்டிப்பாக வரும். ஏன்னா சனி வந்து ஏழரை சனி நிவர்த்தி ஆகிட்டான். குரு இந்த ஜாதகத்துக்கு ஜாதகத்தில் நாலாம் பார்வையை பார்ப்பதாலும், கேது அதாவது ராகு கேது 5, 8 பார்ப்பதாலும் மிகவும் வசதியான பலன்கள் கிடைக்கும். பணவளவு சீராக இருக்கும். வரவேண்டிய காசுல வந்துடும். அதே மாதிரி நீங்களும் கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். ஒரேடியாக கொடுக்க வேண்டாம். பொதுவாகவே இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் வசதியா இருக்கு. வசதியா இருக்குன்னு சொல்லிட்டு அகலக்கால் வைக்காதீங்க. புதிதாக வண்டி வாகனம் எதுவும் வாங்க வேண்டாம். பழைய வண்டி வாகனமே போதும். உங்களுடைய கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் திருப்பதும். ஒரே ஒரு திருப்பு தனுசு ராசிக்காரங்க அதாவது ஆலங்குடிக்கு சென்று குரு பகவானை பார்த்துட்டு வாங்க. மற்றவர்களை போல நீங்க வந்து எந்த விஷயத்தையும் தேவையில்லாம பேசக்கூடாது. யார்கிட்டையும் போது எனக்கு அது தெரியும் இது தெரியும் சொல்லிட்டு மூக்க நுழைச்சிட்டு கடைசி நேரத்துல கொஞ்சம் கஷ்டப்படாம இருங்க. இப்ப நல்ல உங்களுக்கு வாத்தியார் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இது மட்டும் தொழிலே ப்ரமோஷனே வரல, 7.5 வருஷம் மந்தமாக இருக்கு, என்னை எல்லாமே சூப்பர் சீட் பண்ணிட்டு போயிட்டாங்க, எனக்கு உரிய அந்த அக்ரிகேட் இல்லை அப்படிங்கிறளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதை தை மாதம் மாசி மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பரான எதிர்காலம் உண்டு. கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். உங்களோட ப்ரமோஷனை யாரும் நிப்பாட்ட முடியாது. பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, புதன்கிழமை அன்னைக்கு விநாயகருக்கு விளக்கு போடுங்க. புதன்கிழமை விநாயகருக்கு விளக்கு போட்டால் நல்லது. வலம்புரி விநாயகர் பார்த்துட்டு வாங்க. வலம்புரி விநாயகர் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம கற்ப விநாயகர், மாணிக்க விநாயகர், இந்த தும்பிக்கை யாருக்கு வலது பக்கம் இருக்கோ அவங்களுக்கு விளக்கு போடுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப அபரிதமான பலன்கள் நடக்கும். தனுசு ராசி அன்பர்கள் மூச்சு விடலாம். குறிப்பா வந்து மூலா நட்சத்திரம் பெண்களுக்கு கண்டிப்பா நடக்கும். மூலா நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகும். மூலா நட்சத்திரக்காரங்க பயப்பட வேண்டாம். வியாழக்கிழமை மூலா நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க மட்டும் தான் மூலா நட்சத்திர தோஷம். களத்திர தோஷம் எல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஜாதகத்துல இந்த வருஷம் தை மாதம் முதல்லயே உங்களுக்கு பழைய மாப்பிள்ளையே வந்து யார் பார்த்துட்டு போனாங்களோ அவங்களே திரும்ப வந்துக்கிடுவாங்க. இது உங்க கடல் கடந்து போறவங்க ஜாக்கிரதையா இருக்கணும். கடல் கடந்து போறவங்க ஜாக்கிரதையா இருக்கணும். விமானத்தில் பயணிக்கிறவங்களாம் வந்து ஞாபகம் வருதுனால பாஸ்போர்ட்டு கீஸ்போர்ட் தஸ்தாவேஜ் ஜாக்கிரதையா இருங்க. நன்றி, வணக்கம்.